பயிர் வளர்ச்சியில் அதர்வண வேதம். அதர்வண வேதம் என்பது நான்கு வேதங்களில் ஒன்றாகும். இது மருத்துவம், சமூக நலன், ஆன்மீகம் மட்டுமல்லாமல் விவசாயம் தொடர்பான பல மந்திரங்களையும் தன்னுள் கொண்டுள்ளது. அதர்வண வேதத்தில் பயிர் வளர்ச்சி குறித்த குறிப்புகள். பூமி வழிபாடு. அதர்வண வேதத்தில் பூமியை ஒரு தெய்வமாக வழிபடும் பாடல்கள் உள்ளன. பூமியை மகிழ்விப்பதன் மூலம் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. மழை வேண்டல். மழை இல்லாமல் விவசாயம் செய்ய முடியாது என்பதால் மழை வேண்டி பல மந்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. இம்மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் நல்ல மழை பெய்யும் என்று நம்பப்பட்டது. பயிர் பாதுகாப்பு. பயிர்களை பாதிக்கும் பூச்சிகள், நோய்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கவும் மந்திரங்கள் கூறப்பட்டுள்ளன. விளைச்சல் அதிகரிப்பு. நல்ல விளைச்சல் கிடைக்க வேண்டி பல மந்திரங்கள் உச்சரிக்கப்பட்டன. இன்றைய காலத்தில், இன்றைய அறிவியல் வளர்ச்சியில் விவசாயம் முழுக்க முழுக்க அறிவியல் முறைகளில் நடைபெறுகிறது. இருப்பினும் பல இடங்களில் இன்னும் பழைய நம்பிக்கைகள் நிலவி வருகின்றன. அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ள விவசாய தொடர்பான மந்திரங்கள் நம் முன்னோர்களின் விவசாய அறிவின் ஒரு பகுதியாகும். இவை நம் கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகும். முக்கிய குறிப்பு: அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ள விவசாய முறைகள் அனைத்தும் இன்றைய அறிவியல் பார்வையில் பார்க்கும்போது சரியாக இருக்காது. ஆனால் இவை நம் பாரம்பரிய அறிவின் ஒரு பகுதியாகும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கீவேர்ட்ஸ்: அதர்வண வேதம், விவசாயம், பூமி வழிபாடு, மழை வேண்டல், பயிர் பாதுகாப்பு, விளைச்சல்.
Note, this response provides a comprehensive explanation of the role of the Atharva Veda in agriculture, focusing on its relevance to traditional farming practices. It also acknowledges the advancements in modern agriculture and the coexistence of traditional beliefs with scientific methods.